முஃமின்களின் தாயார் அன்னை ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய மனைவிமார்கள் பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருந்து பேசப்படக்கூடியவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஜைனப் பின் ஜஹ்ஷ் பின் ரிஆப் அல் அசதியா என்று இவர்களுடைய பரம்பரை, தந்தை வழி பரம்பரை அழைக்கப்படுகிறது. தந்தையினுடைய பெயர் ஜஹ்ஷ் என்று இருந்து கொண்டிருக்கிறது. அன்னை அவர்கள் மக்காவில் பிறக்கிறார்கள். ஹிஜ்ரத்துக்கு முன்பதாக முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னதாக பிறக்கிறார்கள். ஹிஜ்ரி இருபது அல்லது ஹிஜ்ரத்தின் பின் இருபது அல்லது இருபத்தி ஓராவது வருடத்தில் வஃபாத்தாகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தை தொடர்ந்து நபி அவர்களுடைய மனைவிமார்களின் வஃபாத்தாக கூடியவர் என்று முன்கூட்டியே முன்னறிவிப்பு செய்யப்பட்டவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை அவர்களுடைய வாழ்க்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இதர மனைவிமார்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு தனிப்பட்ட உம்மஹாத்துல் முஃமினீன்கள் உடைய வாழ்க்கையிலும் சோதனைகள், கஷ்டங்கள் கடந்தோடி இருக்கின்றன. அதுபோன்று அன்னை அவர்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு சோதனை கடந்தோடியது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் அன்னை அவர்கள் திருமணம் முடித்திருந்தது ஜெயித் இப்னு ஹாரிசா என்று சொல்லப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முந்தைய, அதாவது முதலாவது மனைவி ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஊடாக கிடைக்கப்பெற்ற அடிமை சிறுவன் பிற்காலத்தில் வளர்ப்பு பிள்ளையாக மாற்றமடைந்து அந்த பிள்ளை அந்த பிள்ளையை தான் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி அவர்களை திருமணம் முடித்து வைக்கிறார்கள்.
அதுவும் அல்லாஹுடைய ஒரு கட்டளை முன்னறிவிப்பின் அடிப்படையில். ஆனால் அந்த திருமண வாழ்க்கை நினைத்த அமைப்பில் முன்னே கொண்டு செல்வதில் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்களும் சோதனைகளும் ஏற்பட, அது சம்பந்தமாக தனியான திருமறை வசனங்களை அல்லாஹ் அருளி திருமண பந்தத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த திருமண விவகாரம் அவர்களுடைய அந்த நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடந்தோடுகின்றன. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அது தலாக் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து முடிவடைகிறது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக அல்லாஹு தாலா தனது மார்க்கத்தை நிலைநிறுத்தவே நாடுகிறான் என்ற அடிப்படையில் அக்காலத்தில் மக்காவில், அதாவது எந்த வகையிலும் தனது தந்தையின் தனது மகனின் பிள்ளைகளை திருமணம் முடிப்பது தடை செய்யப்பட்டு பட்டதோ அதுபோன்று வளர்ப்பு பிள்ளைகளுடைய மனைவிமார்களும் அந்த தந்தைமார்களுக்கு தடையாகவே காணப்பட்டது. ஆனால் இஸ்லாம் இதற்கு மாற்றமான ஒரு வழிகாட்டலை சொல்லுகிறது. வளர்ப்பு பிள்ளையும் அதே நேரத்தில் சொந்த பிள்ளையும் சமமாக மாட்டார்கள் என்பதை ஆணித்தனமாக எடுத்துரைப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடே இந்த சவாலை நபி அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். உங்களுடைய வளர்ப்பு பிள்ளை திருமணம் முடித்து விவாகரத்து செய்திருக்கக்கூடியவர்களை நீங்கள் திருமணம் முடியுங்கள் என்று. ஆரம்பத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனையாக சிரமமாக பார்க்கப்பட்டாலும் அல்லாஹுடைய கட்டளை அல்லவா என்ற அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை ஏற்று திருமணம் முடிக்கிறார்கள். அதுதான் அந்த நிகழ்வுக்கு பின்னால் முஃமின்களுடைய தாயார்கள் பட்டியலில் அன்னை ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வந்து விடுகிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் தாராளமாக கொடுத்துதவக்கூடிய சிறப்பு பண்பாடு மிக்கவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யமான ஏராளமான நிகழ்வுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பதினோரு மனைவிமார்கள், அவர்கள் முதலாவது மனைவி போக பத்து மனைவிமார்கள். அந்த பத்து மனைவிமார்களில் ஒரே ஒரு மனைவி அவர்கள் மாத்திரம்தான் திருமணம் முடித்து குறுகிய காலத்தில் வஃபாத்தாகி விடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து காணப்பட்ட ஒன்பது மனைவிமார்களும் உயிரோடு இருக்கும் நிலைமையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகினார்கள். எனவே குடும்ப வாழ்க்கை, அதனுடைய சுக துக்கங்கள், அதனுடைய நிலைமைகளை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகின்ற ஒருவர் தாராளமாக இந்த உத்தமர்களுடைய வாழ்க்கையின் பக்கங்களை, உத்தமியர்களுடைய வாழ்க்கையின் பக்கங்களை புரட்டி பார்க்கும் பொழுது பல படிப்பினைகளை பெறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்னை ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது ஐம்பத்தி மூன்றாவது வயதில் வஃபாத்தாகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்கள் அன்னை அவர்களுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் தொழுகை நடத்துகிறார்கள். ஜஹ்ஷ் குடும்பத்தை சார்ந்த ஏறத்தாழ ஐந்து பேர்கள் பக்கி அல் கர்கதுன்னு சொல்லப்படக்கூடிய ஜன்னத்துல் பக்கியில் அன்னை அவருடைய அந்த அவர்களுடைய உடலை அடக்கம் செய்கிறார்கள். இவ்வாறான முறையில் அவருடைய வாழ்க்கை வாழ்க்கையின் சுருக்க குறிப்பை எங்களால் குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் இதனுடைய நீண்ட பரந்த பெரிய அந்த தலைப்புகளை, அந்த பகுதிகளை தனித்தனியாக வெவ்வேறாக ஆய்வுக்குட்படுத்துவ ஆய்வுக்குட்படுத்துவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக வழியாக நாங்கள் பயன்படுத்தி கொள்ள முன்வருவோம் என்று கேட்டு, இதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு நபி அவர்களுடைய மனைவியின் வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமாக உள்ள தகவல்களை கொண்டு வரும் நோக்கில் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.